மக்ரிபு தொழுகையை நிறைவு செய்து நமது மீலாது பெருவிழாவின் இரண்டாம் அமர்வு தற்பொழுது துவங்கியிருக்கிறது. இந்த இரண்டாம் அமர்வினுடைய தலைவராக சங்கைமிகு மௌலானா மௌலவி சையத் எம் அப்துல் குத்தூஸ் பரக்காத்தி ஹதரத் அவர்கள் தலைமை தாங்கி நடாத்தி தருவார்கள்.
அதனை என் சார்பாகவும் இந்த இஷ்கே மதீனா புர்தா சங்கத்தின் சார்பாகவும் வழிமொழிகிறேன்.
இந்த நிகழ்வினுடைய துவக்கமாக சங்கமிகு மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அப்துல் ஹாரிஸ் ஹைரி அவர்கள் திருமறை வசனங்களை ஓதி இந்த மஜ்லிஸை துவக்கி வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தீனி வஸ்ஸைத்தூனி வதூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம் ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
ஜஸாக் அல்லாஹ் ஹைர். இனிமையான இறைவசனங்களை மௌலவி அல் ஹாஃபில் அப்துல் ஹாரிஸ் ஹைரி அவர்கள் ஓதி துவக்கி வைத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைவான பாக்கியங்களையும் அல்லாஹு தாலா வழங்கி அருள் புரிவானாக என்ற துவாக்களை நன்றிகளாக செலுத்திக் கொள்கிறோம். இறைவசனத்தை துவங்கி நபி புகழ் பாடலை அன்பு சகோதரர் உமர் அவர்கள் நமக்கு மத்தியிலே இசைப்பார்கள். குர்ஷித் சங்கமிகு குர்ஷித் ரிஸ்வி அவர்கள் நமக்கு மத்தியிலே நபி புகழை இசைத்து நம்மளை இன்பமூட்டுவார்கள்.
अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि ताला वबरकातुहू। सल्लल्लाहु अलैका या या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। सारे पढ़िए सल्लल्लाहु अलैका या या रसूल अल्लाह वसल्लम अलैका
عليك يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله.
हबीब अल्लाह। नूर से अपने नूर से अपने सरवर आलम, नूर से अपने सरवर आलम, दुनिया जगमगाने आए, दुनिया जगमगाने आए। नूर से अपने सरवर आलम, दुनिया जगमगाने आए। गम के मारो गम के मारो दुखियारों को, गम के मारो दुखियारों को, सीने से लगाने आए, सीने से लगाने आए, दुनिया जगमगाने आए। नूर निगारे अंबिया नूर निगारे अंबिया, मेरे हुजूर आ गए। शानो निशाने किबरिया मेरे हुजूर आ गए। नूर से अपने सरवर आलम, नूर से अपने सरवर आलम, दुनिया जगमगाने आए, दुनिया जगमगाने आए। निखरा हुआ है रूए गुल, फैली हुई है बूए गुल।
सुभान अल्लाह।
निखरा हुआ है रूए गुल, फैली हुई है बूए गुल। बन के बहारे जा फिजा, बन के बहारे जा फिजा, मेरे हुजूर आ गए। नूर से अपने सरवर आलम, नूर से अपने सरवर आलम, दुनिया जगमगाने आए, दुनिया जगमगाने आए। छटकी हुई है चांदनी, फैली हुई है रोशनी।
सुभान अल्लाह।
छटकी हुई है चांदनी, फैली हुई है रोशनी। दरिया रवा है नूर का, दरिया रवा है नूर का, मेरे हुजूर आ गए। नूर से अपने सरवर आलम, नूर से अपने सरवर आलम, दुनिया जगमगाने आए, दुनिया जगमगाने आए।
सुभान अल्लाह।
महफिल को अब संवार लो, दिल का चमन निखार लो।
आमीन या रसूल।
महफिल को अब संवार लो, दिल का चमन निखार लो। कर दो चरागा जा बजा, मेरे हुजूर आ गए। नूर से अपने सरवर आलम, नूर से अपने सरवर आलम, दुनिया जगमगाने आए, दुनिया जगमगाने आए, दुनिया जगमगाने आए। अस्सलाम वालेकुम।
वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्लाहु अकबर।
யா ரசூலல்லாஹ், உலமாए அஹ்லே சுன்னத், ஜஷ்னே ஈத் மீலாதுன் நபி, இஷ்கே மதீனா புர்தா டீம் ஜிந்தாபாத்.
ஹைதராபாத் ஹைதராபாத் ஹைதராபாத்.
மாஷா அல்லாஹ், மர்ஹபா மர்ஹபா.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான கருணையினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் புனித புகழை கீதமாக நமக்கு மத்தியிலே சங்கைமிகு குர்ஷித் ரிஸ்வி அவர்கள் நமக்கு இசைத்தார்கள். மன நிறைவான ஒரு புகழாக அந்த புகழ் இருந்தது என்பதை நாமெல்லாம் நன்க நன்கறிந்திருக்கிறோம். கீதத்தை தொடர்ந்து சங்கைமிகு மதுரை மாநகர அகல சுன்னத்துல் ஜமாத் ஜமாத்துல் உலமா சபையினுடைய சங்கைமிகு தலைவர், மதுரை கோரிப்பாளையம் தர்கா பள்ளி மஸ்ஜிதினுடைய இமாம் சாப் அவர்கள், அல் மதரசத்து சுல்தானியா மார்சானுடைய முதல்வர் பெருந்தகை சங்கைமிகு அன்பு சகோதரர் மௌலானா அல் ஹாஃபில் அல் ஹாஜ் எம் எஸ் ஷேக் மதார் ஹசரத் அவர்கள் நமக்கு மத்தியிலே வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அல்லாஹு அக்பர். யா ரசூலல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக.
உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஹப்பத்தை முழுமையாக உள்ளத்திலே நிறைத்து வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்ற சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவிரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம். ஆமீன்.
அதனுடைய பரக்கத்தினால் ஈருலகத்தினுடைய எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் நிறைவாக தந்து ஈருலகத்தின் எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக.
ஆமீன்.
கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் மீலாது சம்மேளனம் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த மீலாது பெருவிழாவை சிறப்பான முறையிலே நடத்த நடத்தாட்டி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா இந்த நடத்தாடக்கூடிய டீம் யாருன்னு பார்த்தோம்னா ரொம்ப வயசு கம்மியான வாலிப பிள்ளைங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் பொதுவாகவே வாலிப சஹாபா பெருமக்கள் தான் இஸ்லாமிய மார்க்கத்தை வலுவூட்டக்கூடியவர்களாக உற்சாகப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இதில் நிறைய நண்பர்களை பார்த்தோம்னா திருமணம் முடிக்காத வாலிபர்கள்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தின் காரணத்தினால் இந்த சீதேவிகளுக்கு அல்லாஹ் சாலிஹான எதிர்காலத்தை சிறந்த மணமக்களை அல்லாஹ் அமைத்து எதிர்காலத்திலே அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளையும் சாலிஹானவர்களாக வலிமாருடைய தோன்றலே அல்லாஹ் அமைத்து தந்தருள்வானாக என்ற மேலான துஆக்களோடு என்னுடைய வாழ்த்துறையை ஆரம்பிக்கின்றேன்.
ஸல்லல்லாஹு ஆமீன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணிக்கு எதிரணி உருவத் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சஹாபி அப்போ இஸ்லாத்தை தழுவாத நேரம், அப்போ அவங்க எதிரணிக்கு வர்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணிக்கு வர்றாங்க, உளவு பார்க்கறதுக்காக வர்றாங்க. வந்து பார்த்த அந்த சஹாபி உளவு பார்த்து விட்டு போய் சொல்றாங்க, நிச்சயமாக இந்த சஹாபா பெருமக்கள் இருக்கின்றார்களே, முகமது நபியினுடைய தோழர்கள் இருக்கின்றார்களே, இவங்க யாருன்னா சாதாரணமான ஆளு கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி போனோம் வெற்றி கொண்டோன்னு வச்சு நினைக்கிறதுக்கு உங்களால் முடியாது. அவங்க அவ்வளோ வலுவானவர்களாக இருக்கின்றார்கள். உலகத்தில் எவ்வளோ பாசத்தை நான் பார்த்துருக்கிறேன், இதை போல பாசத்தை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி உருவத்து இப்னு மசூத் அவங்க தகவலாக சொல்றாங்க.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
இப்போ என்ன காரணம்? காரணத்தையும் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரி துப்பினார்கள் என்றால், எச்சில் துப்பினார்கள் என்றால் அந்த எச்சை பிடிக்கிறதுக்காக சஹாபா பெருமக்கள் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க.
அல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்,
சுப்ஹானல்லாஹ்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு அசைவையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒலு செய்து அந்த மிச்ச தண்ணீர் வெளியே சொட்டி கொண்டிருந்தால் அதை பிடிப்பதற்கு போட்டி கொண்டிருக்க போட்டு போட்டு கொண்டிருக்கின்றார்கள் சஹாபா பெருமக்கள். இப்போ இவ்வளோ உயர்வான சஹாபா பெருமக்கள் நீங்க நினைக்கிற மாதிரி எளிதில் அவங்கள போய் வெற்றி கொள்ள உங்களால் முடியவே முடியாது என்பதாக அவர் தகவலாக ரிப்போர்ட்டாக சொல்கின்றார் எதிரணியிலே.
அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களால் எவ்வளோ மதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். மதிக்கிறதுக்கான காரணம் என்ன? உலகத்தில் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை மதிக்கணும்னா அதற்கு காரணங்கள், பிரியப்படணும்னு வந்துட்டாலே காரணங்கள் நான்கு காரணம். முதல் முதலாக அழகு இருக்க வேண்டும். அழகு இருந்தால் அந்த மனிதனை பிற மனிதர்கள் பிரியப்படுவார்கள். இரண்டாவது நல்ல குணங்கள் இருக்க வேண்டும். மூன்றாவது யாருக்காவது உபகாரம் செஞ்சிருக்கணும். நான்காவது நல்ல உறவை பெற்றவராக இருக்க வேண்டும். உறவு சொந்தக்காரங்களாக இருக்கணும். இந்த நான்கு குணங்களும் யார்கிட்டயா மொத்தமாக இருக்குமான்னு பார்த்தோம்னா சிலர்கிட்ட அழகு இருக்கும், குணம் இருக்காது. குணம் இருக்கும், அழகு இருக்காது. ரெண்டுமே சேர்ந்து இருக்கும். எந்த நேரத்திலையும் ஒரு பைசா வெளியே எடுக்கவே மாட்டார், அவ்வளோ கஞ்சத்தனமாக இருப்பார், உபகாரம் செய்ய மாட்டார். சிலர் உபகாரம் செய்வாங்க, இந்த ரெண்டு குணமும் இருக்காது. மூணு குணமும் சேர்ந்திருந்தாலும் கூட உறவு சொந்தம் என்ற அந்த அடிப்படையில் வர முடியாது. ஆனால் இந்த நான்கு குணத்தையும் ஒட்டுமொத்தமாக பெற்றவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற காரணத்தினால் அதிலேயும் அல்லாஹ் சொல்வான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய உயிரை விட உயர்ந்தவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்வான், வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும், அவருடைய துணைவியர்கள் எல்லாம் உங்களுக்கு தாய்மார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இப்போ தாயின்னு சொல்லிட்டாலே நம்ம யாருன்னா நம்மலாம் பிள்ளைங்க.
சுப்ஹானல்லாஹ்.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்தையினுடைய அந்தஸ்தை பெற்றவர்கள். உலகத்தில் தந்தை யார் தெரியுமா? இன்னைக்கு தந்தைனால யாரும் உலகத்தில் அறிமுகப்படுத்துறது கிடையாது. தாய்மார்கள் தான் அறிமுகப்படுத்துவாங்க. பெத்து வளர்த்து ஆளாக்கின்னு சொல்லி வரிசையா தாய்மார்கள் பட்டியல் போட்டே போயிட்டு இருப்பாங்க. ஆனால் தந்தைமார்கள் என்னைக்குமே நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன்னு என்றைக்குமே மகனை பார்த்து மகளை பார்த்து அவங்க வந்து பட்டியல் போடவே மாட்டாங்க, செஞ்ச காரியத்தை சொல்லவே மாட்டாங்க. ஆனால் என்ன செய்வாருன்னா, உலகத்தில் தந்தை தன்னை விட உயரமாக தன்னுடைய மகனை தன்னுடைய தோள்பட்டையிலே அமர வைத்து உலகத்தை உயர்வாக காட்டுவார். எங்கேயாவது போய்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கமாக போயிடாதப்பா, இது மோசமான இடம், தப்பு நடக்கக்கூடிய இடம், இந்த காரியத்தை செஞ்சிடாத, இதை செஞ்சனா மக்கள் உன்னை இழிவாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி தந்தை தன்னுடைய மகனை தன்னுடைய பிள்ளையை எச்சரித்து கொண்டிருப்பார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தினுடைய எல்லா தவறுகளை விட்டும் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பரிசுத்தப்படுத்தினார்கள், தூய்மைப்படுத்தினார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனவே தந்தையை விட உயர்ந்தவர்கள் உலகத்தின் அந்தஸ்தில். உலகத்தில் தந்தையை விட சிறந்தவர்கள். மறுமையில எப்படி தந்தை போய் யாராவது பாதுகாக்க முடியுமா? தம்பி நரகத்துக்கு போயிடாதப்பா அப்படின்னு யாராவது தடுக்க முடியுமாண்ணா? எந்த தந்தையுமே மறுமையில போக முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையிலே யா உம்மதி என்பதாக ஒவ்வொரு மனிதனை பார்த்தும் சொல்லக்கூடிய அந்த காட்சிகளை அந்த இடத்திலே பார்க்க முடியும்.
அல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவ்வளவு உயர்ந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை நம்முடைய கவனத்திலே வைக்க வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு நேசித்திருக்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பத்தாண்டு காலங்கள் பணிவிடை செய்த மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றவர்கள். அவங்க ஒரு தடவை தெருவழியா போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி போகக்கூடிய நேரத்தில் சாபித்துல் புன்னானி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு மிகப்பெரிய இறைநேசர், அவங்க பின்னாடியே விரட்டிக்கிட்டே போறாங்க. அவங்க பின்னாடியே போறாங்க. குறிப்பிட்ட இடம் போன பின்னாடி அனஸ் ரதியல்லாஹுடைய கையை பிடிக்கின்றார்கள். பிடித்து பெரங்கையை முத்தமிடுகின்றார்கள். சுத்தி இருந்தவங்களாம் ஆச்சரியமா பார்க்குறாங்க, என்னங்க இவ்வளோ வேகமாக போனீங்க, அவருடைய கையை திடீர்னு பிடிச்சிங்க, கையினுடைய பின்புறத்தில் முத்தமிடுறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. சொல்லும்போது சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு பணிவிடை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள் எத்தனை தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முபாரக்கான கையை பிடித்திருப்பார்கள், எத்தனை தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவர்களோடு முசாபஹா செய்திருப்பார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி
அவ்வளோ பெரிய பாக்கியமான கையை முத்தமிடுவதை நான் பெருமையாக நினைக்கின்றேன். எனவேதான் அவர்களுக்கு பின்னால் நான் சென்று கொண்டே இருந்தேன், கையை பிடித்தேன் என்பதாக சொன்ன செய்தியை பார்க்கின்றோம்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு பாசம் வச்சிருந்தாங்க அப்படின்னு எடுத்துக்காட்டு ஹதீஸ் ஷரீஃபில் வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி காலகட்டம், கடைசி தினங்கள், அந்த நேரத்தில் ஹசரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு தொலை வைக்கின்றார்கள், இமாமாக நிற்கின்றார்கள்.
ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
இப்படி இமாமா நிற்கக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டினுடைய திரையை விலக்கி லேசாக உத்து பார்க்கின்றார்கள். சஹாபா பெருமக்கள் எப்படி இருக்கிறாங்க, இவருடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது, ஒழுங்கா தொழுதுகிட்டு இருக்கிறாங்களா, சிந்தனைகள் மாறுதா, என்ன நடவடிக்கையில் இருக்கிறாங்க அப்படின்னு மனோநிலையை பார்க்கறதுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லேசாக உத்து பார்க்கின்றார்கள், எட்டி பார்க்கின்றார்கள். எல்லாருமே நிற்கிற இடம் வந்து தொழுகை. தொழுகையில் என்றால் கிபிலா பார்த்தா நிற்கணும், பின்னால் பார்க்கறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. ஆனால் இமாம் உட்பட எல்லா சஹாபா பெருமக்களுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான முகம் வெளியே தென்படுகின்றது என்பதை தெரிந்த அவர்கள் உடனடியாக திரும்புகின்றார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தொழுகையினுடைய இமாமத்தை விட்டுவிட்டு திரும்பக்கூடிய நிலையிலே வருகின்றார்கள். தொழுகை, அந்த தொழுகையிலே கூட சஹாபா பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனேயே திரும்பக்கூடிய பக்குவத்தை பெற்றார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். எனவே உலகத்திலே ஆக உயர்ந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. உலகத்தில் யாரையாவது பிரியப்படலைன்னு வச்சுக்கோங்களேன், பாவம் கூட கிடையாது. ஒரு தந்தையை பிரியப்படலை, தாயை பிரியப்படலைன்னா அதற்கான குற்றம் இருக்குமே தவிர மிகப்பெரிய பாவம் என்பதாக சொல்ல முடியாது. ஆனால் மார்க்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியப்படவில்லை என்றால் அவனுக்கு ஈமானே கிடையாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ஒரு மனிதன் உலகத்திலே பிரியப்பட வேண்டுமானால் தன்னுடைய பெற்றோரை விட, தன்னுடைய குழந்தைகளை விட, உலகத்திலே எல்லா மக்களையும் விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்காதவரை உடைய ஈமான் பரிபூர்ணமாக அமையாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள்.
அலைஹி வஸல்லம்.
எனவே மீலாது பெருவிழாவிலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த மீலாதினுடைய பரக்கத்தினால் உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவேறக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன் ஆமீன்.
உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே ஈருலகத் தலைவர் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவேறக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துஆக்களோடு என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கின்றேன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரின் என்பதாக கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், உலமாয়ে அஹ்ல சுன்னத், ஜஷ்னே ஈத் மீலாதுன் நபி, இஷ்கே மதீனா புர்தா டீம் ஜிந்தாபாத். மாஷா அல்லாஹ்.
மதுரை மாநகர அஹ்ல சுன்னத்துல் ஜமாத் ஜமாத் உலமா சபையினுடைய சங்கைமிகு தலைவர் அவர்கள், சங்கைமிகு கோரிப்பாளையம் தர்கா பள்ளியினுடைய பேசிமாம் பெருந்தகை அவர்கள் நமக்கு மத்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முஹப்பத் அது சஹாபாக்களுடைய உள்ளத்தில் எவ்வளவு நிரம்பி இருந்தது என்பதை நமக்கு மத்தியிலே மிக அழகான முறையில் எடுத்து வைத்து நம்முடைய இஷ்கே மதீனா புர்தா சங்கத்தினுடைய வாலிப சகோதரர்களுக்கு அல்லாஹ் நிறைவான எதிர்காலத்தை, பிரகாசமான எதிர்காலத்தை அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத்தை பெற்ற சீதேவிகளாக அவர்களும் அவர்களுடைய சந்ததிகளும் வளர வேண்டும் என்று துவா செய்தார்கள். அல்லாஹ் ஜனஷானோ தாலா கபூல் செய்வானாக. சங்கைக்குரிய ஹதரத் அவர்களுக்கு அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளையும் நிறைவான பாக்கியங்களையும் அல்லாஹு தாலா வழங்குவானாக என்ற துவாக்களை நன்றியாக செலுத்தியவர்களாக சங்கைமிகு சகோதரர் உமர் அவர்கள் நமக்கு மத்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழை கீதமாக இசைப்பார்கள்.
சொல்லு. ஸல்லல்லாஹு அலைக யா யா ரசூலல்லாஹ் வஸல்லம் அலைக யா ஹபீபல்லாஹ். படியே ஸல்லல்லாஹு அலைக யா யா ரசூலல்லாஹ் வஸல்லம் அலைக யா ஹபீபல்லாஹ். ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லாஹ் மா ஃபீ கல்பி கைருல்லாஹ். ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லாஹ் மா ஃபீ கல்பி கைருல்லாஹ். நூரே முஹம்மது ஸல்லல்லாஹ் ஹக் லா இலாஹா இல்லல்லாஹ். அல்லாஹ் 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 படியே அல்லாஹ் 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 அல்லாஹ். புகழுக்குரியோர் என்று பேர் வைத்தான் இறைவன், அந்நபியை புகழாதே என்றுரைத்தான் கயவன். புகழுக்குரியோன் என்று பேர் வைத்தான் இறைவன், அந்நபியை புகழாதே என்றுரைத்தான் கயவன். என் நிலைமை வந்தாலும் எம் நபியை புகழ்வோம், என் நிலைமை வந்தாலும் எம் நபியை புகழ்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உயிருள்ள வரையில் மீலாதை மதிப்போம், உயிர் பிரிந்த நிலையில் கபரிலும் ரசிப்போம். உயிருள்ள வரையில் மீலாதை மதிப்போம், உயிர் பிரிந்த நிலையில் கபரிலும் ரசிப்போம். உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான, உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 படியே அல்லாஹ் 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 அல்லாஹ். கனவிலும் வருவீர், நினைவிலும் வருவீர், கபரிலும் வருவீர், எங்கள் கண்ணீரை துடைப்பீர். கனவிலும் வருவீர், நினைவிலும் வருவீர், கபரிலும் வருவீர், எங்கள் கண்ணீரை துடைப்பீர். மஹ்ஷரின் ராஜா, மதீனாவின் ரோஜா, மஹ்ஷரின் ராஜா மதீனாவின் ரோஜா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.